Fifteen booths were in the hilly areas, so we have got exemption from E C I for uh, not including it in the randomization.
So we have, yeah, and all women booths also.
All women. No, we have not, we have not excluded.
They will be,
Only this we have excluded. This is the remote area. All others are motorable, so we have not excluded any.
இது அப்புறம் ஃபிஃப்டீன் பூத் வந்து நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கோம். These are those fifteen booths.
yeah, fifteen hilly area.
Okay, hilly area. மட்டும் தானே?
மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டும் நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கோம்.
ஓ, அதுவும் மார்க்கிங் பண்ணிருக்கீங்க.
ஆ, அதான் marking.
அதுதான் கேட்டாங்க sir.
Save it.
Code
Katpadi you will also generate.
Yes sir.
You send it there.
Yeah, Katpadi also. This is for our uh, parliament. Uh, this is uh, for our district.
Katpadi.
So for five A Cs we will generate.
District. Yes.
So this is a zone wise order, sir. We will distribute the zone zone wise.
Okay.
Okay.
twenty-three zones here.
twenty-three zones in uh, Katpadi.
Katpadi.
Yeah. ஒரு தடவை காட்டிடுங்க நீங்க. அந்த இது மாதிரி அப்ஸ்ட்ராக்ட் மாதிரி இருக்கா A C wise?
Excel Excel Excel.
ஆ, காட்டு.
So this is the uh, full data, sir.
Vellore Vellore மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு வாக்குச்சாவடிகளுக்கான ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு போலிங் பர்சனலுக்கான மூன்றாவது ரேண்டமைசேஷன் பணி இப்பொழுது ஜெனரல் அப்சர்வர் அவர்கள் முன்னிலையில் இப்பொழுது நடைந்த நடைபெற்றது. மேலும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற வாக்குப்பதிவுக்காக அனைத்து வாக்குச்சாவடி மையங்களும் தயார் நிலையில் இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு ஷாமியானாக்கள் போடுதல், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் வந்து வாக்களிப்பதும் விதமாக அவர்களுக்கு
வீல் சேர்.
வீல் சேர்ஸ், சக்கர நாற்க வீல் சேர்ஸ், மேலும் அது அதற்குரிய வாலண்டியர்ஸோடு ஆக குடிநீர் வசதி, கழிப்பறை, சுத்தமான கழிப்பறைகள் என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு வாக்குச்சாவடி நிலையங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. வாக்கு வாக்குச்சாவடிக்கு தேவையான பொருட்களும் அனைத்து தாலுகா அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. நாளை காலை வந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கு அந்த பொருட்கள் ஜோனல் ஆபீசர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்வார்கள்.
இந்த பார்வை இல்லாதவங்களுக்கு எத்தனை அந்த வாக்கு இது எண்ணிக்கை இது
அவர்களுக்கான பிரெய்லி பிரெய்லி பேலட் பேப்பர் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது.
மேடம், இப்போ இந்த திமுக மற்றும் பிஜேபியினர் வந்து வாக்கு வாக்காளருக்கு பணம் கொடுக்குறான்னு ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா ஆ
இப்போ கூட வந்து நாம் தமிழர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
ஆமா இல்ல, எங்களுக்கு either control room or C vigil இல்லைன்னா நேரடியாக எங்களுக்கு வருகிற அனைத்து அனைத்து கம்ப்ளைண்ட்டையுமே பத்து நிமிடங்களுக்குள்ள கூட அந்த எந்த இடங்களிலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருதோ அந்த இடங்களுக்கு நாங்கள் அனுப்பியுள்ளோம்.
அது குறித்து எதுவும் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
கடந்த மூன்று நாட்களுக்காக சிறப்பாக மேலும் இரண்டு எஃப்எஸ்டி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இரண்டு எஃப்எஸ்டி அடிஷ்னலாகவும் போட்டிருக்கோம். எந்த இடத்துக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும் பத்து நிமிடத்திற்குள் அந்த இடத்திற்கு ஒரு டீமை அனுப்பி ப பல்வேறு இடங்களில் நாங்கள் வந்து பணத்தை பறிமுதல் செய்திருக்கிறோம். இது அணைக்கட்டு, வேலூர் போன்ற பல பகுதிகளிலே தொடர்ந்து நாங்கள் கண்காணித்து கம்ப்ளைண்ட் வந்தோடனே இமீடியட்டா we are attending.
நாம் தமிழர் கட்சி புகார் கொடுத்துருக்காங்க மேடம்.
ஆமா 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 அவங்க வேட்பாளருடைய வீட்டிற்கு சென்று வந்து மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி இன்று காலை நான் வந்து ஒரு வேட்பாளர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
அது பணம் கொடுக்கப்போ வந்து வீடியோ எடுத்தது வந்து தாக்குதல் பண்ணிட்டாங்கன்ட்டு, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை
நாங்க எஸ்பிக்கு வந்து அந்த கம்ப்ளைண்ட் அனுப்பிவிட்டு உடனே மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்திருக்கிறோம். அதற்கு ஒரு ஒரு அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க எஸ்பியிடம் பேசியிருக்கோம்.
அச்சமின்றி வாக்களிக்க என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க இப்போ மற்ற பாதுகாப்பு ஏற்பாடு?
ஆமா, எங்களுடைய பதட்டமான வாக்குச்சாவடிகள் இருநூத்தி நாற்பது பதட்டமான வாக்குச்சாவடிகளிலும் நம்மளுடைய police force deployment, central C A P F மற்றும் ஆந்திரா போலீஸ் ஆக எங்களுக்கு வந்திருக்கிற அனைத்து போலீஸ் பாதுகாப்போடு தேர்தல் நடைபெறுவதற்காக மேலும் எழுநூத்தி ஐம்பது வாக்குச்சாவடி மையங்களிலே வெப்காஸ்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் செய்திருக்கிறோம். இருநூத்தி அறுபது மைக்ரோ அப்சர்வர்கள் இந்த பதட்டமான வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட இருக்கிறார்கள். நியாயமான முறையிலே தேர்தல் கமிஷன் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தேர்தலை நடத்துவதற்கு அனைத்து வாக்குச்சாவடிகள்.
போயிருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஓகே, இல்ல நாங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எஃப்ஐஆர் போடுறதை என்ஷூர் பண்றோம்.
அதுக்கு என்ன மேடம்?
இன்ன வேலூர் மாவட்டத்துல இது வரைக்கும் நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது வழக்குகள் பதியப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அது we are ensuring. Once F I R is filed, continuous action will be taken as per law.